பைய பார்த்து இறங்குங்க சாமி.
ஏ மாமியை வச்சு உட்கார அடி. அத்தா வா, வந்து உட்கார வா.
ஏங்க நான் புள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேணும்.
இல்ல அத்தா ஒன்னா போ. இது எங்கடி கீரை எங்கடி இருக்குது?
என்ன கீரி?
கியர் உன் காலு கூட எட்டாது, நீ கியர் கட்டு தெரியுற சும்மா அட.
அங்கதானே இருக்கு.
ஏ எதைனாலும் அமைக்கிட்டு போறாதேப்பா.
சாமி
ஏ பத்திரமா பிடிக்க சொன்னா, பத்திரமா பிடிச்சிக்கிடி.
நான் பிடிச்சுக்கிட்டேன், எங்க அத்தையை பிடிச்சுக்கிறேன் சொல்லுங்க.
குழந்தை வேண்டிக்கணே. நீ நம்ம விளத்துல பண்றதுல அமோகமா வரணும், புரியுதா? அத்தா போமா.
போங்க,
போவோம் போவோம், ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க, போவோம்.
எங்க அத்தா கீர் பாக்ஸ் ஆகணும்?
கீழே பாருங்கய்யா,
கீழே பாருங்க.
ஓ கீழே பாரு. என் அத்தைக்கு தெரிஞ்சு கூட எனக்கு தெரியல எப்பா. என்னடி
கீழே பார்க்க சொன்னா ஏன் காலுக்குள்ள ஏன் வர?
அத்தா சாவி அங்கதான் அத்தா போற மாதிரி இருக்குது.
ஐயா ஐயா,
கீழே பாருங்க.
அட பேதியில ஓவீங்களா?
என்ன அத்தா வண்டி?
தலையை கொண்டாந்து எங்க
ஏய் மாசம் மாசம் நிக்காம எல்லாம் வீட்லயே இருந்துட்டு இருந்தீங்க மாலா, புரியுதா? மாலை ஏதோ கடவுள் புண்ணியத்துல மழை வர மாதிரி மாறிக்குது. இருக்கிற உழைச்சாதான் சாப்பாடு நமக்கு, புரியுதா?
உழைங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க.
நாங்க உழைக்கிறோம் தான். நீ வர ஏண்டி உன்னை புள்ளைய விட்டுவிட்டு உங்க ஆத்தா வீட்டுல விட்டுவிட்டு தானே வரேன்னு சொன்னா.
ஏல சத்தம் போட சொல்லு, நான் புள்ளைய வேற கொண்டுகிட்டு வரேன் உங்க லட்சணத்துல.
வெயில குழந்தை கொண்டாந்து இப்படி பண்றது நாய மாடி. நீ
என்னன்னு கேளு, எனக்கு வேலை இருக்கு.
கீழே பார்த்து வேலையை புரிஞ்சுட்டேன். அந்த பக்கம் ஓட்டிட்டீங்களா? அந்த பக்கம் ஃபுல்லாக ஓட்டி வச்சு பழக்க அப்புறம் ஓட்டாங்க. வண்டிக்கு வேற காசு கொடுக்கணும். அப்புறம் எங்க இருந்து கொடுக்குறது காசு?
கொடுப்போம் கொடுப்போம், நீங்க வெட்டுங்க பேசிக்கிட்டு.
எங்க வெட்டுறது? நான் தான் வண்டி விட்டு ஓட்ட விட்டு சொல்லிக்கிறேன்.
இல்ல கொஞ்சம் இந்த வரப்ப சரியா கிளீன் பண்ணு.
இந்த இருங்க இருங்க, வண்டிக்கு வேற கேட்டுறான். அண்ணா இந்த அந்த பக்கம் ஓட்டுனீங்களா? ஆ ஓட்டியாச்சா. அந்த பக்கம் ஃபுல்லாக ஓட்டியாச்சா?
சரி போங்க.
அந்த அது கொஞ்சம் இருக்குண்ணே அந்த நிலம். அது கொஞ்சம் கொய்து போட்டீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. மாடா போட்டாதான் சோறு இதுவாக இருக்காது சொல்கிறேன் நான்.
ஏ எல்லா பக்கமும் சுத்தி இது பண்ணிட்டாரு, நீ என்ன
ஆ ஐயா இந்த இவளை கொஞ்சம் முன்னாடி ஏற்றிங்க. இவ சொல்ல நம்ப மாட்டேங்கிறா. இந்த அந்த பக்கம் லைட்டாக இது இருக்குது. இவ சொல்லுவா கல்லு கல்லு இருந்தா இவ தின்னுபிட்டு சோறு தின்னுபிட்டு வீட்டு தான் உட்காந்துக்கிறாளே.
அப்படியே சொல்லி சொல்லி பிள்ளைக்கு நைட்டு பூரா முடியல.
யாரு முடியல?
சொன்ன
அண்ணா
உன வயல காட்டில் போகுது அவர் கூட உட்காந்துருக்கா. ஏட்டி இந்த வண்டிக்காரன் நிம்மதியாக ஓட்ட விட மாட்டியா? என்னடி பெரிய பெரிய தொல்லையாக்கு தானே? அவளை இறக்கி விட்டு அவனை வேலை செய்ய விட மாட்டான் அவன்.
என்ன தொல்லை?
இறங்கினா நான் பார்த்துக்கிறேன். இவளை வச்சு இவெல்லாம் வச்சு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ வந்து என்னத்தனை சொல்றது வரியா? ரைட்டா இறங்குண்ணே.
உன்னைய வச்சே நாங்க மெயின்டைன் பண்ண முடியாம இருக்கிறோம்.
ஆமா ஆமா மெயின்டைன் பண்ண மாதிரி ஐயா. இறங்குண்ணே இறங்குண்ணே இறங்குண்ணே.
பைய பார்த்து இறங்குங்க சாமி.
கொஞ்சம் ஓட்டி.
ஏ மாமியை வச்சு உட்கார அடி. அத்தா வா, வந்து உட்கார வா.
ஏங்க நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேணும்.
இல்ல அத்தா ஒன்னா போவோம். அத்தா ஒன்னா போவோம் வாங்க.
ஏன்னா டிராக்டர் வண்டி ஓட்டையில மாமியால பொம்பளை ஆள் மேல உட்காரலாமா? உங்க பொண்டாட்டிய வைக்கிறீங்க ரைட்டு, என்ன ஏன் தூக்கி வைக்கிறீங்க?
அத்தா அத்தையை வச்சாதான் அத்தா நல்லா அமோகமாக விளைச்சல் வரும்னு சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா?
என் குடும்பத்துல பிரச்சனையத்தே உண்டு பண்றீங்க. டிராக்டர்
உன் குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணுறோம். நாங்கள் யார் என்ன பண்ணுறோம்?
ஏன் என்ன கூப்பிடுற?
ஓடுற மாசம் மாசம் உட்காரு. ஏறு மாமியார, இன்னும் ஒரு 4 ரவுண்டுக்கு வரியா?
எனக்கே காலு ஒடிஞ்சு போய் கிடக்குது.
ஏறுங்க சீக்கிரம், டக்குன்னு கிளம்ப வண்டி.
இவங்கிட்ட பொண்ணையும் கொடுத்து என்னண்டு ஏறுறது? கபடி ஆடுறாப்புல இருக்க.
கபடி ஏற்கனவே கபடி ஆடி
அம்மா அம்மா கடவுளை அறியவா.
நீ ஸ்டேரிங் பிடிங்க, ஸ்டேரிங் பிடிங்க. எங்க அத்தனை ஏறு பிடிங்க?
பார்த்துட்டா
எங்க நீ பார்த்து உங்க ஆத்தாடு சொன்னா கேட்க மாட்டேங்கிற. ஒழுங்கா வீட்டில் உட்காரு, பேசாம உட்காந்து
ஏறியாச்சு. நீ போண்டியா
வண்டி
கேட்க மாட்டேங்க.
ஓட்டுங்க.
ஓட்டு வண்டி ஓட்டு, என்னைய வச்சு ஏற்றணும்னு நினைச்சா ஏத்திட்ட ஓட்டு.
போலாமா?
ஏத்தியாச்சு.
ஏத்தலாமா ஏத்தலாமா?
Okay okay.
ஆ ஏடியே இது எங்கடி கீரை எங்கடி இருக்குது?
அண்ணா என்ன கீரி?
கியர் உன் காலு கூட எட்டாது, நீ கியர் கட்டு தெரியுற சும்மா அட.
அங்கதானே இருக்கு.
ஏ எதைனாலும் அமைக்கிட்டு போறாதேப்பா.
சாமி
ஏ பத்திரமா பிடிக்க சொன்னா, பத்திரமா பிடிச்சிக்கிட்டே.
நான் பிடிச்சுக்கிட்டேன், எங்க அத்தையை பிடிச்சுக்கிறேன் சொல்லுங்க.
குழந்தை வேண்டிக்கணே. நீ நம்ம விளத்துல பண்றதுல அமோகமா வரணும், புரியுதா? அதான் போமா.
போங்க,
போவோம் போவோம், ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க, போவோம்.
எங்க அத்த கீர் பாக்ஸ் ஆகணும்?
கீழே பாருங்கய்யா,
கீழே பாருங்க.
ஓ கீழே பாரு. என் அத்தைக்கு தெரிஞ்சு கூட எனக்கு தெரியல எப்பா. என்னடி
கீழே பார்க்க சொன்னா ஏன் காலுக்குள்ள ஏன் வர?
அத்த சாவி அங்கதான் அத்த போற மாதிரி இருக்குது.
ஐயா ஐயா,
கீழே பாருங்க.
அட பேதியில ஓவீங்களா?
என்ன அத்த வண்டி?
தலையை கொண்டாந்து எங்க
ஓஹோய்.
அம்மா, போதும் போதும்.
போதுமா, சூப்பரா வருது. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பரா வருது.
ஆகா ஆகா, சோழி கைதட்டு கைதட்டு கைதட்டு.
ஆ ஆ நல்லா சூப்பரா ஓட்டுற வண்டி.
என்ன கைதட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அப்படிதான் அப்படிதான். நல்லா நல்லா வளர்த்துட்டு ஓட்டுற ஓட்டுற. சூப்பர் சூப்பர், போதையா போதையா.